Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. நிறையா பேரை நான் பார்த்துக்கிட்டு வரேன். அதில் பொதுப்படையாக மக்கள் வந்துட்டு எப்பயோ நடந்த விஷயத்த சிந்திச்சிட்ருப்பாங்க, அல்லது வருங்காலத்தில் நடக்கணும்னு நினைக்கிறத சிந்திச்சிட்ருப்பாங்க. இப்போது என்ன எப்படி நம்ம சிந்தித்தாலும் நடந்து முடிஞ்சதை நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அன்றைக்கி நான் இப்படி பேசியிருக்கலாம்ல, அப்படி பேசியிருந்தா இது நடக்காதுல்ல, நடந்திருக்காதுல்ல, நான் இப்படி செஞ்சிருந்தா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காதுல்ல. எது நடந்ததோ அது நம்மளுக்கு தேவையான ஒரு படிப்பினை, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதை சிந்திக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எப்போ நம்ம வந்துட்டு இந்த கடந்த காலத்தை சிந்திக்கிறத விடுறோமோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு விடுதலை என்கிற விஷயம் வரும். நல்லா சிந்திச்சு பாருங்க, எங்கே நம்ம நிறையா மாட்டிகிட்டு இருப்போன்னு. அன்னைக்கு எவனோ திட்டிட்டான், நேற்று எவனோ இதை செய்யலை, நேற்று நான் இப்படி நடந்திருக்கலாம், இதனால என்னாவது பிரயோஜனம் இருக்கா? கண்டிப்பாக இல்லை தானே. அப்புறம் ஏன் நம்ம இப்படி பண்ணுறோம்? ஏன்னா நம்மளோட புத்தி அப்படி பழகிடுச்சு. இந்த பழக்கத்தை நம்ம ஒரு விழிப்புணர்வை கொண்டு நம்ம நிறுத்தினாதான் நிறுத்த முடியும். அப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்லலாம், நிறுத்து, தேவையில்லை, இந்த மாதிரி அந்த சொற்களை பயன்படுத்தும் போது அந்த தானாக அந்த சிந்திக்கிறது நின்று போயிடும். அது வந்துட்டு விஞ்ஞானம் நின்றுடும். நில்லுன்னு சொன்னால் நின்றுடும், அதுக்கு மேலே அது ஓடாது. ஏன்னா நம்மளோட விழிப்பு உணர்வு அங்கே வந்த பிறகு அது தானாக நிற்கும் தன்மை உடையது. அந்த மாதிரி இன்னொன்று என்னன்னா வருங்காலம். இப்போ இருந்தே அடுத்த மாதம், அடுத்த வருஷம், ஒரு சின்ன எடுத்துக்காட்டுங்க. நம்ம வேலையில் இருக்கோம், அடுத்து நம்மளோட ஆஃபீஸில் ஒரு ப்ரொமோஷனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த ப்ரொமோஷன் நம்மளுக்கு தான், ஓகே ப்ரொமோஷன் வந்துடும், நான் வந்துட்டு என்னோடய வாகனத்தை மாற்ற போகிறேன், புதுசாக ஒரு வீடு வாங்குறது, இது எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருவோம். ப்ரொமோஷன் வர டைமில் அந்த ப்ரொமோஷன் நம்மளுக்கு கிடைக்காம போகும்.
அப்போ என்ன, மனசு உடஞ்சி போயிடும், சோகத்துக்குள்ளார போயிடும், மன அழுத்தத்துக்குள்ளார போவோம், எல்லாமே நடக்கும். இது எதுவும் தேவையில்லையே. ஒரு லட்சியத்தை நோக்கி நம்ம போகலாம், அது தப்பே இல்லை. ஆனால் இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரே ரகசியம் என்னென்னா, இப்போது இந்த தருணத்தில் நம்ம எப்படி வாழ்கிறோம், நம்ம எப்படி வாழ்கிறோன்றது, நம்ம என்ன பேசுகிறோம், என்ன சிந்திக்கிறோம், எந்த உணர்வோடு நம்ம இருக்கிறோம், இது மேலே நம்ம கவனம் செலுத்தி நம்ம செய்கிற விஷயம் நம்மளுக்கு திருப்தி கொடுக்குதா, மகிழ்ச்சி கொடுக்குதா, நம்ம சிந்திக்கிற விஷயம் நம்மளை மகிழ்ச்சியாக வச்சுருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் உள்ளுக்கு வைத்து கொண்டு அந்த விழிப்புணர்வோடு நம்ம இயங்கினோமானால் இந்த தருணம் நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். இது சிறப்பாக அமைஞ்சா நாளை அழகான பொழுதாக நம்மளுக்கு அமையும், தானாக அமைஞ்சிரும். ஏன்னா இன்றைக்கி விதைக்கிற விதை தானே நாளைக்கு விளைச்சல் ஆக போகுது. நாளைக்கு போய் விதைக்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும்ல. இன்றைக்கி சரியான விதையை போட்டு அதை பராமரித்தா நாளைக்கு நல்ல விளைச்சல் கொடுக்கும். இதில் மாற்று கருத்தே இல்லை தானே. அதனால இதன் பிறகு கவனம் வந்துட்டு இப்போ இது கேட்டுட்ருக்கீங்களா, இது மேலே கவனம் வைங்க. இது என்ன எனக்கு கற்றுக் கொடுக்குது, இது என்ன எனக்கு உணர்த்துது, அதில் கவனம் வைங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு நொடியும் இப்போ உக்காந்து ஏதோ ஒன்று சிந்திச்சிட்டு இருக்கீங்க, இந்த சிந்தனை எனக்கு தேவையா, தேவையில்லைன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்போமே. இது அனுபவத்தில் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா நான் ரொம்ப அந்த மாதிரி இருந்திருக்கேன் கடந்த காலத்தில். இப்போது புரியுது எதுக்கு இந்த தேவையில்லாத சிந்தனை. அமைதியாக இந்த அமைதியை உள்ளுக்குள்ளார ஒரு அமைதி இருக்கு இல்லையா, அந்த அமைதியை அனுபவிப்பேன் என்னன்னு சொல்லிட்டு சும்மாவே சில நேரத்தில் உக்காந்துருக்கேன், வேறு எதுவும் செய்யாமல். இது ரொம்ப நல்லா இருக்குது. அது வேணும்னா இந்த தருணத்தை ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு தருணம், அதை எப்படி கவனித்து பராமரித்து செயல்படணுன்னு இயங்கினோமானால் கண்டிப்பாக வாழ்க்கை சிறக்கும். நமச்சிவாய. நன்றி.